ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வாவிக்கடையில் சேலம் டு கோவை பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த டபுள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 7 இயர்ஸ் ஆகுது. போர் வசதியோடு இருக்குது. 1400 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோடு எடுத்திருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நியர்பையில் குடியிருப்புகளும் அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.